வணக்கம் நண்பர்களே, எத்தனையோ கோவில் பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 3000 ஆண்டு பழமையான ஒரு கோவிலுங்க. உங்களுக்கு ஜாதகத்தில் நல்ல நேரம் இருந்தால் மட்டும்தான் இந்த கோவிலில் காலடியை எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அது உண்மைதாங்க. நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன கருத்தும் இதுதான். உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ள காலடியை எடுத்து வைக்க முடியும். ஆனை தொழுத தலம் திரு ஆனைக்கா அப்படின்னும், எறும்பு தொழுத தலம் திருவெறும்பூர் எனவும் அழைக்கப்படுவது வழக்கம். அதே போல பாம்பு தொழுத இந்த தலம் என்ன சொல்லி அழைக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கோவிலுடைய பெயர் என்ன, இந்த கோவில் எங்கே இருக்குது, மேலும் இந்த கோவிலில் வரலாற்று சிறப்பாக என்னெல்லாம் சொல்கிறாங்க, என்ன மாதிரியான தோஷம் இருக்கக்கூடியவங்களாம் இங்கே போய் வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாம் இந்த கோவிலுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கூடிய முக்கியமான கோவிலில் இந்த கோவில் ஒன்று அப்படிங்கிறது அடித்து சொல்லலாங்க. அப்படி ஒரு மிகவும் சிறப்பான ஒரு கோவில் நம்ம தமிழகத்தில் இருக்குது. இதை பற்றிய முழுமையான தகவலை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிகிறது, நீங்களும் இங்கே போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த ஊர்க்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கோவில் பற்றி வீடியோவில் நான் சொல்லாத தகவல் கூட உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம். அது எல்லாமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், மற்ற நேயர்களுக்கு பயன்படும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? ஜோதிடத்தில் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இது நம்ம சரி செய்தால் பரிகாரம் செய்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு நம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் 3000 ஆண்டுகள் பழமையான கோவிலுங்க. நாகங்கள் வந்து வணங்கிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். நாகங்கள் வணங்கிய சிவபெருமான் தான் இந்த கோவில். அதே போல் இங்கு வணங்கிதான் பாம்புகளுக்கு விஷசக்தி கிடைத்ததாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்தோடு தொடர்பு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான உண்மைகள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இங்கு பாம்புகள் யாரையும் கடிக்காதான். பாம்பு கடித்தா விஷமும் இருக்காது. இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க ரொம்பவே அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கோவில் எங்கே இருக்குது, என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் முன்பு சொன்னது போல ஆனை தொழுத தலம் திரு ஆனைக்கா என்றும், எறும்பு தொழுத தலம் திருவெறும்பூர் என்றும், பாம்பு தொழுத தலம் திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாம்புரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த கோவிலுடைய பெயர்.
அதே போல் சேஷபுரீஸ்வரர் அப்படின்னு பெயர் கொண்ட இந்த கோவிலுக்கு அழைக்கிறாங்க. திருஞான சம்பந்தர் தன்னுடைய தேவார பாடல்களில் இந்த தலத்தை பற்றி பாம்புர நன்னகர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அதே போல் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தோடு தொடர்பு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான கதைகள் பற்றி பார்க்கும்போது முக்கியமாக இந்த பாம்பு கடிக்காது அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கு நாகங்கள் வணங்கிய சிவபெருமான் தான் இந்த இடத்துல பாம்புரநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சரி, இன்னைக்கும் நாகங்கள் வந்து இந்த சிவபெருமானை வழிபடுவதாக சொல்லப்படுது. சித்தர்கள் இங்கு நாக எந்திரங்களை பிரதிஷ்டை செய்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதனால இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகிறதாகவும் சொல்றாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனையோ தடையோ, அதாவது ஒரு திருமணம் ஆகாம குழந்தை பாக்கியம் இல்லாம வீட்டில் யாராவது ஒருத்தங்க நோய் நொடியோடையே இருக்காங்க, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு குறையோடு பிறக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி தோஷம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாகதோஷம், ராகு கேது தோஷத்திற்கு இந்த கோவிலில் சிறப்பு பரிகாரங்கள்லாம் செய்யப்படுதுங்க. திருப்பாம்புரம் ராகு கேது கோவில் அதனுடைய ராகு கேது பூஜைக்கு ரொம்ப சிறப்பு பெயர் பெற்றதுங்க. ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்குது தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கவங்க இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. சிவபெருமான் சுயம்பு லிங்க, அதாவது சுய வெளிப்பாடா திருப்பாம்புரம் ராகு கேது கோவிலில் ராகு கேது பூஜை மற்றும் நாகதோஷத்திற்கு பூஜை செய்தால் 48 நாளுக்குள்ள நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தில் ஆதிசேடன் வழிபட்டான் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. நாகதோஷம் நீங்கவும் மகப்பேறு வாய்ப்புக்காகவும் ராகு கேது போன்ற சந்தர்ப்ப தோஷங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா அவையெல்லாம் விலகவும் சிறந்த தலம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே வந்து நிறைய மக்களை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த கோவிலையும் இல்லாத வகையில் இந்த கோவிலில் ராகுவும் கேதுவும் ஒரே உடலில் காட்சி தருவது சிறப்பம்சமாக சொல்கிறாங்க. நீங்கள் வேறு எங்கேயுமே ராகுவும் கேதுவும் இப்படி பார்க்கவே முடியாதான். இந்த கோவில் நவகிரக சன்னதி இந்த கோவிலில் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கோஷ்ட மூர்த்திகள் இங்கு கிடையாது. இன்னும் பல அதிசயங்கள் இந்த கோவிலில் நிறைந்திருக்குதுங்க. நாம் இந்த கோவில் பற்றி பார்க்கும்போது உண்மையாகவே நாம் ஒரு புராண வழியாக பழமையான கோவில் பார்க்கும்போது எவ்வளவு திருப்தி நமக்கு கிடைக்குமோ கண்டிப்பாக அது இந்த கோவிலில் கிடைக்குங்க. அதே போல் நாகராஜனாகவும் வாசுகியும் இன்னும் சில பாம்புகளும் இங்கே ஒரு மகா சிவராத்திரி இரவில் முதல் காலத்தில் கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலையும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரத்திலும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரத்திலும், நான்காம் காலத்தில் நாகூரிலும் வழிபட்டு பலனடைந்ததாகவும் தல புராணங்கள் வழியாக சொல்லப்படுதுங்க.
அதே போல் தம்பதிகளுக்கு ஏற்படக்கூடிய கருவுறுதல் பிரச்சனைகளை நீக்குகிறது இந்த திருப்பாம்புரம் கோவிலில் நடக்கக்கூடிய ராகு கேது பூஜை செய்வதால். திருமண தடைகள் நீங்கும், தொழில் வளர்ச்சி மற்றும் வேலையின்மை தடைகள் எல்லாம் நீங்கும், உங்களுடைய திட்டமிடலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். இது மட்டும் இல்லாமல் 18 வருட ராகு தோஷம், 7 வருட கேது தோஷம் இருக்கு அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறீங்களா? அந்த நபர்கள் கூட இங்கே போய் வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக அது நிவர்த்தியாகும். ஜாதக ரீதியாக நமக்கு கெட்ட நேரம் நடந்தால் இந்த கோவிலுக்கு வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பித்தா மட்டும்தான் நாம் இந்த தலத்துக்கு வந்து இறைவனை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் எவ்வளவு பெரிய அதிசயமானதுங்க. இதுவும் அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொல்கிறக்கூடிய ஒரு தகவல் தான். உங்களுக்கு ஜாதகத்தில் தற்போது நல்ல நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வரவே வராதான். இந்த கோவிலுக்கே உரிய அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 3 தினங்கள் கோவிலினுடைய கற்ப கிரகங்களில் நாக பாம்புகள் வந்து இறைவனை தரிசிக்கிறதாகவும் பக்தர்கள் சொல்கிறாங்க. ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கோவில் பகுதிகளில் மல்லிகை மற்றும் தாளம்பூ மலர்களுடைய வாசம் வீசுவதாகவும் சொல்லப்படுது. இதற்கு காரணம் இங்கு கோவில் கொண்டிருக்கக்கூடிய இறைவனின் சக்தியை என பக்தர்கள் சொல்கிறாங்க. மற்றும் ஒரு அதிசயமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எவரையும் இத்தனை ஆண்டு காலமாக எந்த பாம்பும் தீண்டியது கிடையாது அப்படிங்கிறது அங்கு வசிக்கக்கூடிய மக்களாலேயே சொல்லப்படுது. சர்ப்பதோஷம் அல்லது நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு புத்திர பேரின்மை மற்றும் திருமணமாக நிலையில் இருக்கிறவங்க இங்கே வந்து பூஜை செய்து வழிபட்டாங்க அப்படின்னா அந்த தோஷங்கள் தீரும். அதோடு வாழ்க்கையில் இருந்து வந்த காரிய தடைகள் எல்லாம் விலகும். ஜாதகத்தில் ராகு கேது கிரக நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க, இந்த கிரகத்தினுடைய தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க ஒரே நாளில் காலையில் இந்த கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவிலில் வழிபட்டு மதியம் திருநாகேஸ்வரம் நாகநாதர் கோவில்லையும், மாலை திருப்பாம்புரம் கோவிலில் வழிபட்டு இரவு நாகூர் நாகேஸ்வரர் கோவிலில் தங்களுடைய வழிபாட்டை முடிக்க ராகு கேது கிரகங்களால் தீமையான பலன்கள் எதுவும் ஏற்படாமல் காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாரத்தினுடைய எல்லா நாட்கள்லையுமே காலை 7:30 இருந்து மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 4லிருந்து இரவு 8 மணி வரையிலும் இந்த கோவிலினுடைய நடை திறந்திருக்குங்க. இந்த கோவில் இந்த முகவரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ சேஷபுரீஸ்வரர் கோவில், மாரியம்மன் கோவில் தெரு, திருப்பாம்புரம், திருவாரூர் மாவட்டம். இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். இந்த திருப்பாம்புரம் கோவில் கும்பகோணம் காரைக்கால் நெடுஞ்சாலையில் இருக்கும் கொல்லுமாங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரம் தொலைவில் கற்கத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் அமைந்திருக்குங்க. இந்த கோவிலுக்கு செல்ல சிறு பேருந்து மற்றும் வாடகை கார் வசதிகளும் கூட இருக்குது. நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அதாவது சேஷபுரீஸ்வரர் கோவில், திருப்பாம்புரம், திருவாரூர் மாவட்டம். இங்கே போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வழிபாட்டுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புதுமையாக இருந்தது, நான் இந்த மாதிரி ஒரு கோவிலை கேள்விப்பட்டதில்லை, உங்கள் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.